அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். யாமு கல்லிபல் குலுப் சபித் கல்வி அலாதீனி. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின்பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இஸ்லாமிய மாதங்களில் நான்கு மாதங்களை மிகவும் புனிதம் வாய்ந்ததாக அல்லாஹ் கூறி காமிக்கின்றான். அதில் ஒரு மாதம்தான் துல்ஹஜ் மாதம். இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும், இந்த துல்ஹஜ் மாதத்தின் சிறப்புகள் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களுக்கு மிகவும் சிறப்புகளையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இந்த சிறப்பு மிக்க நாட்களின் சிறப்பையும் அதில் செய்ய வேண்டிய வணக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அல்லாஹ்விடம் மிகவும் விருப்பமான நாட்களாக இந்த மாதம் இருக்கின்றது. அல்லாஹ்விடம் நல்லறங்கள் மிகவும் விருப்பமான நாட்களாக இந்த துல்ஹஜ் பத்து நாட்களை விட வேறு எந்த நாட்களும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது சஹாபாக்கள் அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் போர் செய்வதும் இதைவிட சிறந்ததல்லவா என்று கேட்டனர். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதன் தனது உயிருடனும் செல்வத்துடனும் ஜிஹாதிற்கு சென்று அதில் எதையும் மீள பெறாமல் வீர மரணம் அடைந்தால் மட்டுமே அதுவும் சமமாகும் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களின் தனித்துவமான சிறப்பை மிக தெளிவான முறையில் நமக்கு உணர்த்துகின்றது. அல்லாஹ்வின் பாதையில் போராடுவது இஸ்லாத்தில் மிக உயர்ந்த நற்செயல்களில் ஒன்றாக கருதப்படும் நிலையில், அந்த ஜிஹாதை விடவும் இந்த நாட்களில் செய்யப்படும் நல்லறங்கள் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானவை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்ததாக இந்த நாட்களில் தக்பீர், தஹ்லீல், தஹ்மீத், அதாவது அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் முக்கியத்துவத்தை பற்றியும் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். இந்த பத்து நாட்களில் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே என்ப என்பவற்றை அதிகமாக சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஊக்குவித்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத் கிதாபில் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. திக்ரு, அதாவது அல்லாஹ்வை நினைவு கூறுதல் என்பது இபாதத்தின் ஒரு முக்கிய ஒரு பங்காக வகிக்கின்றது. இந்த நாட்களில் நாம் சொல்லப்பட்டுள்ள இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டுள்ள அல்லாஹ் அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லா இந்த வார்த்தைகளை உச்சரிப்பது ஒரு முஸ்லீமின் ஈமானை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. குறிப்பாக இந்த நாட்களில் திக்ரை சத்தமாக செய்வது இஸ்லாமிய அறிஞர்களால் வரவேற்கப்படுகின்றது. இது மற்றவர்களையும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு தூண்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக யௌமுல் அரஃபா. இந்த புனிதமிக்க நாட்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக நாம் துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது நாளை நாம் குறிப்பிடலாம். ஏனென்றால் அப்போதுதான் ஹாஜிகள் அனைவரும் அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடுவார்கள். ஹாஜிகள் அல்லாத மற்ற முஸ்லிம்கள் உள்ளூரிலே இருந்து கொண்டு அரஃபாவுடைய தினத்தை சிறப்பிக்கும் விதமாக அந்த நாளில் நோன்பு நோற்குமாறு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அரஃபா ஒன்பதாம் தேதி நோன்பு இரட்டிப்பான நன்மை. துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது நாளான அரஃபா தினத்தின் நோன்பு தனி சிறப்பு வாய்ந்தது. அரஃபா நாளில் நோன்பு நோற்பது அதற்கு முந்திய வருடமும் அதற்கு பிந்தைய வருடமும் இறைவனால் பாவ மன்னிப்பாக கருதப்படும் என்று அல்லாஹ்விடம் நான் எதிர்பார்க்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே அரஃபா தினத்தின் அரஃபா ஒன்பதாம் தேதி அன்று நாம் அனைவருமே நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்குமே தந்த அருள் புரியணும். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அடுத்ததாக இந்த மாதத்தில் செய்யக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த அடுத்த ஒரு சட்டம் குர்பானியின் சட்டம். குர்பானியுடைய முக்கியத்துவம். துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாள் ஈதுல் அத்ஹா குர்பானி கொடுக்கும் நாளாகும். இந்த தினத்தின் முக்கியத்துவம் குறித்து நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஈதுல் அத்ஹா நாளில் ஒரு மனிதன் செய்யும் சிறந்த செயலாக அல்லாஹ்விடம் மிகவும் விருப்பமானது அல்லாஹ்வின் பெயரால் மிருகங்களை அறுத்து குர்பானி கொடுப்பதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி கிதாபில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. குர்பானி என்பது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகத்தை நினைவுபடுத்தும் ஒரு வணக்கமாகும். அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தனது விருப்பமானதை தியாகம் செய்ய ஒரு முஸ்லிம் தயாராக இருக்கின்றான் என்பதற்கான ஒரு அடையாளமாகும். குர்பானி இறைச்சி ஏழைகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் விநியோகிக்கப்பட்டு சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக திகழ்கின்றது. துல்ஹஜ் மாதத்தில் அடுத்ததாக நாம் சிறப்பித்து இந்த நாட்களில் நீங்கள் இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் நமக்கு காட்டித்தரவில்லை. ஆனால் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடம் மிகவும் விருப்பத்திற்குரியவையாக இருக்கின்றது. நாம் அதிக அதிகமாக நல்லறங்களை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். நாம் இந்த மாதத்தில் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம், இந்த பத்து நாட்களை எவ்வாறு கழிப்பது அப்படின்றதையும் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். இதையும் நாம் வந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்குமே தந்து அருள் புரியணும். அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய இந்த நல்லறங்கள் அல்லாஹ்விற்கு விருப்பமானதாகவும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் முதலில் இருக்க வேண்டும். அதற்காகவும் அல்லாஹ்விடம் நாம் துவா செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் அதை பற்றி பார்ப்போம்.
தக்வா, அதாவது இரையச்சம், அல்லாஹ்விற்கு பயந்து அவனது கட்டளைகளை பின்பற்றுவது. அடுத்ததாக தொழுகை. ஐவேளை தொழுகைகளை உரிய நேரத்தில் நிறைவேற்றுவதுடன் அதற்கான சுன்னத்தான தொழுகைகளையும் அதிகமாக தொழுது கொள்வது. அடுத்ததாக நோன்பு. அரஃபா தின நோன்பு மட்டுமல்லாமல் மற்ற நாட்களிலும் இயன்ற அளவு நோன்பு நோற்றல். தர்மம், சதகா, ஏழைகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் உதவி செய்தல். தியாகம், குர்பானி, ஈதுல் அதுஹா தினத்தன்று குர்பானி கொடுத்தல். திக்ரு, இறைவனை நினைவு கூறுதல். குர்ஆனை ஓதுதல், தக்பீர், தஹ்லீல், தஹ்மீத் போன்றவற்றை அதிகமாக செய்தல். குர்ஆன் ஓதுதல். குர்ஆனை அதிகமாக ஓதுவதுடன் அதனை அதன் பொருள் பொருளை சிந்தித்து செயலாற்றுதல். இந்த நாட்களில் செய்யப்படும் ஒவ்வொரு நற்செயலுக்கும் அல்லாஹ் தாலா பல மடங்கு நன்மைகளை நமக்கு தருவதால் ஒரு முஸ்லீம் தனது வழக்கமான வணக்க வழிபாடுகளை தாண்டியும் முடிந்தவரை கூடுதலான நல்லறங்களை செய்ய முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் ஒவ்வொரு முஸ்லிமின் வாழ்விலும் ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இந்த நாட்களில் செய்யப்படும் ஒவ்வொரு நல்லறமும் அல்லாஹ்வால் பெரிதும் விரும்பப்பட்டு பல மடங்கு நன்மைகளை ஈட்டி தருகின்றன. எனவே நாம் இந்த நாட்களை பயன்படுத்தி அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாகி அவனது அருளையும் மன்னிப்பையும் பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். தொழுகைகள், நோன்பு, திக்ரு, தர்மம், குர்ஆன் ஓதுதல் மற்றும் குர்பானி போன்ற வணக்க வழிபாடுகளில் அதிக கவனம் செலுத்தி நம்முடைய வாழ்வை வளப்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.